சர்வ ஏகாதசி 2025 ஆகஸ்ட் 5ஆம் தேதியான செவ்வாய்க்கிழமை இன்றைய நாளில் சர்வ ஏகாதசி தினம். பெருமாளுக்கு இருக்கக்கூடிய விரதங்களிலேயே மிகவும் முக்கியமான விரதம் ஏகாதசி. பெருமாளை வழிபாடு செய்வதற்கென்றே ஒரு முக்கியமான நாளாகும். இதை புத்திரதா ஏகாதசி என்றும் அழைக்கப்படுகின்றது. இன்றைய நாளில் பெருமாளுக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்வது மிகவும் புனிதமானதாக கருதப்படுகின்றது. சர்வ ஏகாதசி விரதம் குறிப்பாக குழந்தை பேறு வேண்டுவர்களுக்கு மிகவும் முக்கியமான நாளாகும். புத்திரதா ஏகாதசி, சர்வ ஏகாதசி மற்றும் சர்வண சுக்கிர ஏகாதசி ஆகிய அனைத்தும் ஒரே நாளில் ஆகஸ்ட் 5ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வருவது மேலும் சிறப்பு. ஏகாதசி விரதமானது மாதத்திற்கு 2 முறை வரும். வளர்பிறை ஏகாதசி, தேய்பிறை ஏகாதசி. இந்நாளில் பெருமாளை வழிபடுவது பாவங்களை நீக்கி பிறப்பு இறப்பு சுழற்சியிலிருந்து விடுவிக்கும் என்று சொல்லப்படுகின்றது. மாதத்திற்கு 2 முறை வரும் ஏகாதசியின் தினத்தில் பெருமாளுக்கு முழு பட்டினி விரதம் இருந்து வழிபாடு செய்வதன் மூலம் பாவங்கள் அனைத்தும் நீங்கும், புண்ணிய பலன் கிடைக்கும், மோட்சம் கிடைக்கும் என்பது ஐதீகம். அது மட்டுமல்லாமல் நம் மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் ஆரோக்கியமானதாகவே சொல்லப்படுகின்றது. பட்டினி விரதம் இருந்து மாலை வேளையில் பெருமாள் கோயிலுக்கு சென்று பெருமாள் கோயிலில் கொடுக்கப்படும் தீர்த்தத்தை பருகுவதன் மூலம் நம் உடலில் உள்ள தீராத நோயும் தீரும் என்பது ஐதீகம்.